Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, தேவனின் சத்தம்ங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட யோவான் நாலாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் எடுத்துக்கோங்க. அதற்கு அவர், நான் புசிப்பதற்கு நீங்கள் அறியாத ஒரு போஜனம் எனக்கு உண்டு என்றார். ஆமீன். இந்த வாரம் ஃபுல்லா நம்ம ஆண்டவர் போஜனம்னு என்னத்தை சொல்றாரு, ஆண்டவர் வார்த்தை என்னன்னு அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் இந்த வாரம் ஃபுல்லாவே. ஸோ அவர் சொல்றாரு இந்த இடத்துல, அவர் சமாரியா நாட்டுக்கு போயிருக்கச்சு அந்த இடத்துல சீஷர்கள் வந்து, ஐயோ நீங்க சாப்பிட்டீங்களா என்னங்கிறச்சு அவர் பேசிட்டு பாரு, சமாரிய ஸ்திரியை பார்த்து பேசினது அதெல்லாம் அதெல்லாம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரத்துல உங்களுக்கு புரிய வரும். அப்போ அவர் அவர் சாப்பிட்டாரோ என்னவோ அப்படிங்கிறச்சு அதுக்கு அவர் சொல்றாரு, பசியா இருப்பீங்களே. அவர் சீஷர்கள் யோசிச்சுட்டு இருக்கச்சு ஊர்ல இருந்து சாப்பாடு கொண்டு வரும், ஊருக்குள்ள எல்லாம் போய் சுத்தி தெளிஞ்சு வராங்க அவங்க. அந்த இடத்துல அதுக்கு அவர், நான் புசிப்பதற்கு நீங்கள் அறியாத ஒரு போஜனம் எனக்கு உண்டு. அவர் சொல்றாரு, நான் சாப்பிட்றதுக்குன்னு உங்களுக்கு யாருக்குமே தெரியாத எனக்கு ஒரு போஜனம் இருக்கு. அந்த போஜனம் என்ன? அந்த போஜனம் தான் பிதாவோட வார்த்தை. அதை நம்ம வரும் காரியத்துல அடுத்த நாட்களை நம்ம பார்ப்போம். ஸோ இன்னைக்கும் ஆவி ஆனவர் சொல்றதை காதுடன் கேட்க கடவன். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் புசிப்பதற்கு நீங்கள் அறியாத ஒரு போஜனம் இருக்குன்னு. அந்த போஜனம் என்ன? பிதாவோட வார்த்தையா இருக்கு. நம்மளுக்கும் நம்ம அந்த வசனம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, படிச்சிருக்கோம் இல்லையா, நிறைய வாட்டி படிக்கிறோம். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு. ஸோ அந்த வார்த்தையை நம்மளை பிழைப்போட்டுறதுக்கும் அது நம்ம முக்கியமான போஜனமா இருக்கும்படி அதிகாலையில எழுந்து ஆண்டவரோட வார்த்தையை தேடி அந்த போஜனத்தை உட்கொண்டு மற்றவங்களுக்கும் கொடுக்க ஆண்டவர் நம்மளுக்கு பலப்படுத்தணும். வாங்க ஜெபிக்கலாம். அப்பா தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் அறியாத போஜனம் உமக்கு ஒன்று உண்டு என்று சொல்லுகிறீர் தகப்பனே. ஆண்டவரே, அந்த போஜனம் பிதாவினிடத்திலிருந்து வருகிற வார்த்தையா இருக்கிறதே. எங்களுக்கும் உம்முடைய அந்த போஜனம் வேண்டும் தகப்பனே. உம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் நாங்கள் பிழைத்து அந்த போஜனத்தை உட்கொள்ளும் போது சத்துவம் பெருகும் ஆண்டவரே, சமாதானம் பெருகும், சுகம் உண்டாகும், பாதுகாப்பு உண்டாகும், ஞானம் உண்டாகும் ஆண்டவரே, பக்தி வைராகியம் உண்டாகுமே. அப்படிப்பட்ட போஜனத்தினால ஒவ்வொருத்தரும் நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.